அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபைய பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி மே 19 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மே 1ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு. குரு பெயர்ச்சி முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. எப்பயுமே வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு கிரகங்களை மையமாக வைத்து மட்டுமே பலன்களை நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு ஒரு ஜாதகத்திலும் ஒரு ஒரு கிரகங்கள் வந்து வலுப்பெற்று இருக்கும், இல்லை நீச்சம் பெற்று இருக்கும். அது அதாவது ஒரு ஒரு கிரகம் அதுக்கு வந்து மாரகாதிபதியாக இருக்கும், யோகாதிபதியாக இருக்கும். இப்படி ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு ஜாதகத்திற்கு மாறுபடும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி நடக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு என் ஜாதகத்துக்கு அப்படி வரும் இப்படி வரும் அந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தயவு செய்து நீங்கள் பிளைண்டாக எந்த ஒரு முதலீடு செய்வது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, இது மாதிரி நான் அதில் பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்து விட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார், தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரா, இல்லை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாரா, இதெல்லாம் தெரியாமல் எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அது உங்களுடைய பெரிய பிரச்சனைகளை வந்து கொண்டு போய் சேர்த்துரும். நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதுதான் ஒரு வாசகம் சொல்லி வச்சாங்க பாருங்க, ஓடி போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குருங்கிற மாதிரி நம்ம குரு பகவானுடைய நிலை வந்து இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு தான் பலம் ஜாஸ்திங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவக்கிரகங்களில் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நவரச நாயகன், இளவரசனுங்கிறது புதன். அதே மாதிரி நவரச நாயகன் எடுத்தோம்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் லக்னத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் மிகவும் அழகான அமைப்பாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ரொம்ப அழகாக இருப்பார், அறிவாக இருப்பார். அதே மாதிரி நிறைய சொஃபிஸ்டிகேட்டடாக சுகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது இந்த சுக்கிரன் செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி, காதல் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கூட 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியிலேருந்து மேஷ ராசிக்குள்ளே நுழைவார். 19ஆம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு இருக்கும். ஆனால் 24ஆம் தேதி இன்னையிலேருந்து அதனுடைய மாற்றம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மேஷ ராசியில் 19ஆம் தேதி வரை இருந்து தனது சொந்த ராசியான ரிஷபத்துக்குள்ளே அப்புறமா உள்ளே வருவார். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமைப்பு மாறுறதுனால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளுமே கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனால் மேஷம் முதல் மீனம் வரையிலான அமைப்பு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது, மேஷத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வந்து தன்னுடைய முதல் வீட்டுக்கு போகும்போது இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பல விதமான ஒரு அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்தி கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாக்கி கொடுக்கும். அதே மாதிரி காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சீக்கிரமாக டக்குன்னு மேரேஜ் பண்ணிவிடுங்க. அரசு வேலைக்கு ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எக்ஸாம் ஏதாவது எழுதுறது, அதே மாதிரி வியாபாரம் செய்வது, அதாவது உங்கள் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மூதாதையர்கள், வயதுக்கு மூத்தவர்கள், மாமனார் மாமியார் இவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வீட்டிற்கு வந்து சுக்கிரன் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவ்வளோ சிறப்பாக இருக்காக அந்த அமைப்பாக கொண்டு போகும், சிறப்பாக கொண்டு போகும். கண் தொடர்பான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கிறது மட்டும் அதை நீங்கள் கேர் பண்ணிக்கணும். வெளியூர் பயணங்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். அவசரப்பட்டால் நிறைய செலவுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நிதானித்து செயல்படுவது நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினரிடமிருந்து நல்ல செய்திகளை கண்டிப்பாக நீங்கள் பெறலாம். அதே மாதிரி ஆடம்பர பொருட்களுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணுறதை தவிர்த்துருங்க. வீடு அல்லது வாகனத்தை நீங்கள் விற்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம் ரிஷபராசிக்காரர்கள். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 11ஆம் வீட்டுக்கு வந்து சுக்கிரன் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்ல வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெற்றியை காண்பார்கள். அதே மாதிரி குழந்தைகள் பிறப்பதற்குண்டான வாய்ப்பு, புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கெல்லாம் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்டான உறவு மோசமடைய அந்த சான்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்காதீங்க. போய் சண்டை போடுறது, நான் பஞ்சாயத்து பண்ணுறதெல்லாம் பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த இடத்துல லவ் அஃபேர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்தது கடகராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 10வது வீட்டுக்கு சுக்கிரன் செல்லும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா தொழில் முன்னேற்றம், பதவி இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. ப்ரமோஷன் ஹைக்கெல்லாம் கண்டிப்பாக உண்டு. சமூகத்தில் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் தீரப்போகுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு புதுசாக வெஹிக்கிள் ஏதாவது வாங்க விரும்புனீங்க அப்படின்னா இது நல்ல காலகட்டம், நீங்கள் வாங்கலாம். அதே மாதிரி நண்பர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக சிம்மத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மராசிக்கு 9வது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் போகும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வகையிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. துணிச்சல் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை பெறுவீங்க. அதே மாதிரி தொண்டுகள், ஆன்மீக நாட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது அந்த விருப்பம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்குண்டான பிணைப்பெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம் சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்தது கன்னி ராசி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசிக்கு வந்து 8வது வீட்டில் வந்து சுக்கிரன் போகும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலவை விதமான பலன். அந்த கலவைனா என்ன? நல்லது பாதி கெட்டது பாதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நம்பகமானவர் உங்களை வந்து அவமானப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் வந்து பிளைண்டாக யாரையும் நம்பாதீங்க. அதே மாதிரி நீதிமன்றம் தொடர்பான பிரச்சனைகள், சர்ச்சை விஷயங்கள் எல்லாம் பேசி நீங்களே தீர்த்துக்கிறது நல்லது. பரம்பரை சொத்துக்கள் எல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் சேல் பண்ணுறதை தவிர்த்துருங்க. அது அடிமட்ட விலைக்கு நீங்கள் போயிடும். அதே மாதிரி யாருக்கும் கடனாக பணம் கொடுக்கறது வேண்டாம். திருப்பினும் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைப்பதற்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. அதற்கடுத்ததாக துலாம். துலாம் பாத ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7வது வீட்டுக்கு சுக்கிரன் போகும்போது உங்களுக்கு புதிய சவால்களை சந்தித்தலும், அதே மாதிரி அனைத்து வகையிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சவால்களை எல்லாம் சந்தித்து புதிய முயற்சிகளை எல்லாம் ட்ரை பண்ணி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக உண்டு. மாணவர்களுக்கு காலம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எக்ஸாம்லாம் நல்லபடியாக பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது விருச்சிகத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா 6வது வீட்டில் வந்து சுக்கிரன் போகிறார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான ஏற்றத்தாழ்வுகளை இவங்க சந்திப்பாங்க. வாகனம் அல்லது வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கடன் வாங்க விரும்பினால் கண்டிப்பாக இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். எதிரிகள் அதிகரிப்பதோடு உங்களை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பையும் உங்களுக்கு வந்து இருக்கிறதால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சுற்றி இருக்கிற ஆளுங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. மாணவர்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக தனுசு ராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசியில் 5வது வீட்டுக்கு வந்து சுக்கிரன் போகும்போது இது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். மாணவர்கள் வந்து ஏதாவது ஒரு அவங்களுடைய ஃபீல்டில், படிக்கிற ஃபீல்டில் ரிசர்ச்சில் ஏதாவது நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி லவ் அஃபேர்ஸ் நீங்கள் வந்து இருந்துச்சு கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா இது நல்ல காலகட்டம். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் சமரசமான உறவு, பணிபுரிவர்களுடைய அந்த கொலீக்ஸ் ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கள்ட்டலாம் கொஞ்சம் நிதானமாக பழகிக்கொள்வதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாமல் உங்கள் மேலே ஏதாவது ஒன்று சொல்ல போய் அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் வாக்குவாதத்தில் கொண்டு போய் நிறுத்தணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக பழகுவது ரொம்ப முக்கியம். புதிய தொழில் தொடங்க விரும்பினா கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு. மகரத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா 4ஆம் வீட்டுக்கு வந்து சுக்கிரன் செல்லக்கூடிய அமைப்பு. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலும் இனிமையான ஒரு அமைப்பு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நிலம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இந்த காலம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். அரசினுடைய முழு ஒத்துழைப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே ரகசியமாக வச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3வது வீட்டிற்கு சுக்கிரன் வந்து போவார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சுபாவத்தை மாற்றுவார். அதாவது மென்மையான காணப்படும் மென்மையான மாற்றங்கள், பேசக்கூடிய பேச்சுக்கள், அதே மாதிரி தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதாவது சுபாவத்தை மாற்றக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரனும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனியும் வந்து பரம நட்பு. தொண்டு மற்றும் ஆன்மீகத்தில் வந்து அமைப்புகள், அதாவது ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். திருமண பேச்சுக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெற்றி பெறும். புதுமண தம்பதியர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்தது மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டிற்கு சுக்கிரன் போகும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு சிக்கிய பணம், அதாவது ரொம்ப நாளாக லாக்காக இருந்த பணம்லாம் மெல்ல மெல்ல கைக்கு வரும். குடும்ப பொறுப்புகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல சிறப்பான பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கண் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து கவனமாக இருங்க. அதை மட்டும் நீங்கள் கேர் பண்ணிக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக உங்களை பற்றி நிறையா புறம் பேசுகிறது, வீட்டில் இருக்கிற வீட்டில் இல்லை பக்கத்தில் உங்களை பற்றி குறை சொல்கிறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்கள் வேலை முடிஞ்சதும் உங்கள் வேலையை மட்டும் கேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுகளும் கிடையாது. சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்குள்ளே வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மே 19 வரைக்கும் இருப்பார். ஸோ அதனால் இந்த மாற்றமானது மிகப்பெரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த காலகட்டம். எல்லா ராசிகளுக்குமே என்னென்ன அமைப்பை நான் சொல்லணும், எதில் கவனமாக இருக்குன்னு சொல்லணும், அதை மட்டும் கேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றத்தை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.